விழித்திருங்கள், அக்காலத்தை நீங்கள் அறியாதபடியால் எச்சரிக்கையாயிருங்கள், விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். மார்க் 13:33. இயேசுவின் இரண்டாம் வருகை பற்றி எதிர்பார்ப்பு அவரை பின்பற்றும் மக்களின் அடிப்படை நம்பிக்கையின் வெளிப்பாடு. உயிர்த்தெழுந்தவராய் பரத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டவர் விரைவில் வந்து விடுவார் என்ற எதிர்பார்ப்பு அப்போஸ்தலர்களிடம் மிகுதியாகவே காணப்பட்டது. தொடக்க கால திருச்சபையில் மக்கள் எதிர்பார்த்தபடி இயேசுவின் வருகை நிகழ்ந்திடா சூழலில் வருகையின் நாள் குறித்த பல வினாக்கள் எழுந்த வண்ணமாகவே இருந்தன. ஆனால் இயேசு தன் பிரியாவிடை செய்தியிலேயே மக்களுக்கு தெளிவாய் உணர்த்திய செய்தி, பிதா ஒருவர் தவிர வேறு எவரும் அந்நாளை அறிந்திலர், குமாரன் கூட அறியார். ஆனால் அந்த வருகையின் நாளை எதிர்நோக்கியிருக்கின்ற அனைவரும் விழிப்பாயிருக்க வேண்டும் என்று அறிவுரையாகவும் எச்சரிப்பாகவும் குறிப்பிடுகின்றார். மார்க் 13:32-33. வாழ்வின் ரகசியங்கள் என்பது அற்புதமானவை. எவருடைய வாழ்வையும் எவரும் முன் அறிந்து வைத்திருப்பதில்லை. பலர் வாழ்வை குறித்து பல விதங்களில் திட்டமிடுவதுண்டு. திட்டங்கள் சில செயலாக்கம் பெறும், பல கனவுகளாகவே போய்விடும். மனிதனின் எதிர்காலத்தை பற்றிய எண்ணங்களும் திட்டங்களும் மிகுந்த எதிர்பார்ப்புகள் நிறைந்தவை. சில பாலை நிலத்தில் தோன்றும் கானல் நீராகவே அமைந்துவிடும். சிலவை குருவி உட்கார பனம்பழம் விழுந்தாற்போல் என்ற பழம் சொல்லுக்கேற்ப எதிர்பாரா வெற்றியையும் தந்துவிடும். ஆனால் அதற்கான காலத்தை மட்டும் எவரும் குறித்துவிட இயலாது. கிறிஸ்தவ வாழ்வு இயேசுவின் இரண்டாம் வருகையை எதிர்நோக்கி ஆயத்தமாகும் ஒரு நம்பிக்கை வாழ்வு. நிரந்தரமான ஒழுக்க நெறிகளோடு விழித்திருக்க வேண்டியது அவசியமானது. புத்திசாலிகளாய் விழிப்புடன் இருந்த 5 கன்னிகைகள் மணவாளனை சந்தித்து உடன் சென்றார்கள். ஆனால் ஆயத்தமில்லாதவர்களோ அந்த பெரும் பேற்றினை இழந்து போனார்கள். ஒவ்வொரு நாளும் கடவுளின் வருகை நாளாகவே கருதப்பட வேண்டும். விழிப்புடனே ஜெபத்துடன் ஆயத்தப்படுவோம். இறையாட்சியை சொந்தமாக்கி மகிழ்ந்திடுவோம். ஜெபம். அன்பு ஆண்டவரே, பற்றுறுதியில் நாங்கள் நிலைத்திருந்து இறைவேண்டலில் உறுதியாயிருந்து எப்போதும் விழிப்பாய் வாழ உமதருளை தாரும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.